அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு ஏன் எதற்கு என்று தெரியாமல் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மேசராசிக்காரர்களுக்கு அவை அனைத்தும் விலகுவதோடு குரு உச்சத்தால் நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெறுகிறாருங்க. எனவே இந்த வேளையில் மேசராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான பிரச்சனைகளையும் சிரமங்களையும் அதிகமாக சந்தித்து வரக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு அவை அனைத்தும் விலகக்கூடிய அற்புதமான ஒரு தருணமாக இந்த நேரம் அமைகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்று சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் அமருகிறார். எனவே நன்மை நிறைவாக கிடைக்கும் ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே சுபகிரகங்களிலே முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெறுவது என்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அனைத்து வகையான பணிகளிலும் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் குரு பகவான் அமர்வதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குரு பகவானின் சுப பார்வை அபரிவிதமாக எட்டு, பத்து, பனிரெண்டு ஆகிய இடங்களில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. எனவே உறுதியாகவே அஷ்டம பாதிப்புகள், காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களை தேடி வரும். தொழில் ரீதியாக அபரிவிதமான வளர்ச்சி காணக்கூடிய சிறப்பான தருணமாக அமைகிறது. தொழில் ரீதியாக ஏன் எதற்கு என்று தெரியாத பல்வேறு வகையான சிக்கல்களும் சிரமங்களும் விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வரும். திட்டமிடுதலை காட்டிலும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. வீண் விரய செலவுகள் அனைத்தும் சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் அமர்ந்து விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் சுப விரயங்களாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. குடும்பத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அடுத்து வரக்கூடிய ஆறு மாதங்களுக்கு அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு சுமார் ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக நிறைந்த நன்மையை குரு பகவான் அதிசாரமும் பிறகு வக்ரகதியில் திரும்பியும் பிறகு மிகவும் வலுவாக உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வர இருப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே இந்த தருணத்தில் நிச்சயமாக நன்மை நிறைந்தவையாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உச்சம் பெற்று பிறகு நவம்பர் மாதத்தில் வக்ரகதியில் திரும்பி டிசம்பரில் பின்னோக்கி நகர்ந்து பிறகு வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக மீண்டும் வக்ர நிவர்த்தி பெற்று உச்சம் பெற்ற அமைப்பில் அடுத்த வருடம் ஜூன் மாதத்தில் குரு பகவான் அமரப்போகிறார். எனவே இந்த தருணத்திலிருந்தே அதிரடியான நல்ல மாறுதல்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாக மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. குடும்பத்தில் ஆரம்பத்திலிருந்தே குரு பகவானினுடைய இந்த அதிசார பயிற்சியும் வக்ர பயிற்சியும் அடுத்தடுத்து நிறைவான மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சிறப்பான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறது. குரு பகவானின் சுப பார்வை எட்டு பத்து பனிரெண்டு ஆகிய இடங்களை வெளிப்படுத்துவதால் இல்லத்தில் எதிர்பாராத பல்வேறு வகையான வீண் விரய செலவுகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். உடல் ரீதியாக சிறு சிறு ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட சிரமங்கள் ஏற்பட்டாலும் அவை எளிய மருத்துவத்தின் மூலமாக குணமடைவதோடு பரிபூரண உடல்நலம் பெறுவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அதிகமாக அலைந்து திரிந்து பல பணிகளை செய்து முடிக்காமல் மிக சிறப்பாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் கிடைக்கும். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நெருங்கிய உறவினரிடம் இருந்த ஒற்றுமை குறைபாடு என்பது முற்றிலுமாக விலகி நெருங்கிய உறவினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப பிரச்சனைகள் மனதில் பல்வேறு வகையான டென்ஷன்களை ஏற்படுத்தி வந்த சூழலில் அந்த டென்ஷன்கள் அனைத்தும் மறைந்து இந்த தருணத்தில் நிம்மதியுடன் பல பணிகளை நிறைவாகவும் சிறப்பாகவும் மேற்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. எனவே மேசராசிக்காரர்கள் சரியாக இந்த தருணத்தை திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் குடும்பத்தில் பல்வேறு வகையான மகிழ்ச்சி நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக கிடைக்கும். உத்தியோக ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் பெரிய அளவிலான குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்களும் சிரமங்களும் இந்த தருணத்தில் விலகும். அடிக்கடி முன்கோபத்தின் காரணமாக பல பிரச்சனைகளில் சந்தித்து வந்த சூழலில் அவை அனைத்தும் கட்டுக்குள் வருவதோடு உத்தியோகம் தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது மிக முக்கியமாக பல்வேறு வகையான பணிகளை திறன்பட செய்து முடிப்பதால் பல அலைச்சலும் சிரமங்களும் கட்டுக்குள் வரும். அலுவலக ரீதியான பணிகளில் நல்ல மாற்றத்தை குரு பகவான் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். படித்து முடித்துவிட்டு நல்ல வேலைக்காக காத்து கொண்டிருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஒரு முயற்சியிலே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள், வளர்ச்சி போன்ற அனைத்துமே நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக இந்த தருணத்தை மேசராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதை நிறுத்தி நிதானமாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்க இருப்பதால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோக ரீதியான மகிழ்ச்சியான வாய்ப்புகள் உறுதியாகவே இந்த தருணத்தில் நிச்சயமாக மேசராசிக்காரர்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகளும் சாதகமான சூழலும் நிச்சயம் நிறைவாக மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதால் தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய அபரிவிதமான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. தொழில் ரீதியாக மிக பெரிய அளவிலான புரட்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தடையில்லாமல் செய்வதால் பெரிய அளவிலான தேக்க நிலையோ மந்த நிலையோ ஏற்படாமல் அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக மிகவும் வலுவாக மேசராசிக்காரர்களுக்கு தொழில்துறை சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்கிறது. புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மனதிற்கு நிறைவளிக்கக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான முன்னேற்ற வாய்ப்புகளை அடுத்தடுத்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் கைகூடுகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் நீங்கள் எதிர்பாராத பண வரவிற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. குரு பகவான் சுகஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். எனவே பல்வேறு வகையில மனதில் இருக்கக்கூடிய பல சந்தேகங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இந்த தருணத்தில் விலகுவதோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் நிச்சயமாக நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் கலைத்துறையில் எதிர்பாராத பல புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. கை நழுவி சென்றுவிடும் என்று நினைத்த வாய்ப்புகளை கூட தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக உண்டு. குரு பகவான் கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கே குருவாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் இந்த வேளையில் கலைத்துறை ரீதியான பணிகளில் தொட்டகாரியம் அனைத்தும் வெற்றி கிட்டுவதோடு பெரிய அளவில் சிரமம் என்று இருக்கக்கூடிய கலைத்துறை ரீதியான பணிகளில் உள்ள சிக்கல்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் குடும்ப பிரச்சனைகள் அரசியலில் பாதிக்காத வகையில் சிறப்பாக கையாளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய தேர்தல் யூகங்களை மிக சிறப்பாக மேற்கொண்டு அடுத்தடுத்த பணிகளை நிறைவாகவும் வளர்ச்சியாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே அரசியலில் அதிரடியான திருப்பமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் வலுவாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மாணவர்களின் கல்வியில் உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் சாதகமாக அமையும். விவசாயம் சார்ந்த பணிகளில் ஒரு வருட காலத்திற்கு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக அற்புதமாக வக்ரமும் உச்சமும் பெறக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சுமார் ஒன்றரை ஆண்டு காலத்திற்கு மிக அற்புதமான வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் மேசராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதியாகவே உண்டு. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இந்த வேளையில் மேசராசிக்காரர்களுக்கு தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் மிகவும் வலுவாக உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாக சந்திக்க முடியும். அது மட்டுமல்லாது இந்த வேலையை மேலும் சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களால் இயன்றவரை வியாழக்கிழமைகளில் மற்றவர்களின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவி செய்யுங்கள். மேசராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் உறுதியாகவே அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து நிறைவாக கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வரும்.